வணக்கம். பேரறிஞர் அண்ணாவும் இரண்டாம் உலகப் போரும். இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1943ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பேரறிஞர் அண்ணா பிரன்னர் கணவாயில் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதாவது பிரன்னர் பாஸ், நமக்கு கைபர் போலன் கணவாய் தெரியும் இல்லையா, அது மாதிரி ஒரு மலைப்பகுதியில் இருக்கிற வழி. இது வந்து ஆல்ப்ஸ் மலைத்தொடரில் இருக்குது. இத்தாலிக்கும் ஆஸ்திரியா நாட்டுக்கும் இடையிலான அந்த எல்லையில் இருக்குது. வரலாற்றின் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி இது. இந்த பிரன்னர் கணவாயில் தான் ஹிட்லரும் முசோலினியும் அடிக்கடி சந்திச்சுக்கிறாங்க. சந்திச்சுக்கிட்டு அப்படியே ஒருத்தரை புகழ்ந்து ஒருத்தர் பேசிக்கிறாங்க. ஹிட்லர் இங்கே வந்தாக்கா இத்தாலி ரேடியோலலாம் ஹிட்லரை பற்றி ஆகா ஓஹோன்னு பேசுகிறது, முசோலினி அங்கே போனாக்கா முசோலினியை பற்றி ஆகா ஓகோன்னு ஜெர்மன் ரேடியோவில் பேசுகிறது நடந்துட்டுருக்கு. இவங்க ரெண்டு பேரும் போர் தந்திரங்களை வகுக்கிறதுக்காக அடிக்கடி இந்த பிரன்னர் கணவாயில் சந்திச்சுக்கிறாங்க. அதோட சிக்னிஃபிகன்ஸை வந்து பேரறிஞர் அண்ணா வந்து இந்த கட்டுரையில் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. இப்படியெல்லாம் சந்திச்சுட்டு இருந்தவங்க நிலைமை என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், முசோலினிக்கு தோல்வி மேலே தோல்வி வருது. இந்த 1943ஆம் ஆண்டு நேச நாட்டு படைகள் வந்து இத்தாலிக்கும் பக்கத்தில் இருக்கிற சிசிலி தீவு வரைக்கும் வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சாலும் முசோலினியோட அந்த பாசிச பிரபகந்தா எப்படி இருக்குன்னா, இங்கே தானே வந்திருக்காங்க, நம்ம படைகள் எவ்வளோ பலம் வாய்ந்த படைகள் தெரியுமா, இத்தாலியில் கால் வைக்க முடியுமா அப்படின்லாம் மக்கள்கிட்ட வந்து பொய்யான செய்தியை பரப்பி மக்களை வந்து நேச நாட்டு படைகளுக்கு எதிராகவே வச்சுருக்காங்க. ஆனால் இதெல்லாம் வந்து வெறும் 6 நாள் தான் செல்லுபடி ஆகுது. படை வீரர்களுக்கு தெரியும் இல்லையா, படை வீரர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நேச நாட்டு படைகள் இத்தாலிக்குள்ளே புகுந்த உடனே சரணடைஞ்சிடறாங்க நேச நாட்டு படைகள்கிட்ட. இதனால முசோலினி வந்து ஓடி போய் ஒளிஞ்சிடுறாரு. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், இத்தாலிக்குள்ளே ஜெர்மன் படைகளும் இருக்குது. ஜெர்மன் பீரங்கிகள் வந்து தாராளமாக போக வர இருந்துட்டு இருக்கு. ஏன்னா ரெண்டு நாடுமே கொலாபரேஷன் தானே, அச்சு நாடுன்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. இப்போ நேச நாட்டு படைகள்கிட்ட சரணடைஞ்ச இத்தாலிய வீரர்களை வச்சு ஜெர்மன் வீரர்களை அரெஸ்ட் பண்ணுறாங்க நேச நாட்டு படைகள். இப்படி இத்தாலியில் போர் நிலைமை மாறிடுச்சு. மக்கள் எல்லோரும் முசோலினியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு முசோலினியை கொல்றதுக்காக தேடுறாங்க. அவர் போய் ஒளிஞ்சுக்கிறார். இப்படி மக்களோட ரெசிஸ்டன்ஸை பற்றியும் முசோலினியோட நிலைமையை பற்றியும் பின்னாடி ஹிட்லருக்கும் இதே நிலைமை தான் அப்படிங்கிறத அண்ணா அவர்கள் வந்து இந்த கட்டுரையில் ரொம்ப அருமையாக எழுதியிருக்கார். பாசிசம் நாசிசம் தான் உலகையே ஆளும், சமதர்மத்தை வந்து வீழ்த்தும், இப்படிலாம் கொக்கரிச்சிட்டு இருந்தீங்களடா, உங்கள் நிலைமை பார்த்தீங்களா என்ன ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அண்ணா எழுதியிருப்பார். இத்தாலி மற்றும் முசோலினியை பற்றி சொல்லும்போது கொஞ்சம் நஞ்சம் அக்கிரமம்டா பண்ணீங்க, அபிசீனியாவில் என்ன பண்ணீங்க, பிரான்ஸை வந்து ஜெர்மன் தாக்கும்போது நீங்கள் எப்படி முதுகில் குத்துனீங்க பிரான்ஸை, வட ஆப்பிரிக்காவில் அவ்வளோ நாடுகளை பிடிச்சி வச்சுக்கிட்டு ரொம்ப ஆணவமாக இருந்தீங்களே, பொது உடைமை அதாவது கம்யூனிசத்தை அழிக்கிறது தான் இந்த புனித போர் அப்படின்லாம் பிரபகந்தா பண்ணீங்களே, ஹிட்லர் பேச்சை கேட்டுக்கிட்டு அவன் படையெல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அவன் படைக்கெல்லாம் சல்யூட் அடிச்சிங்களே, உங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணுங்கடா அப்படிங்கிற மாதிரி அண்ணா அவர்கள் எழுதியிருப்பார். இந்த காலகட்டத்தில் ஜெனரல் வேவலை வந்து இந்தியாவின் வைஸ்ராயாக பிரிட்டிஷ் அரசு அறிவிக்குது. அவரோட திறமைகளை பற்றியும் பேரறிஞர் அண்ணா வந்து இந்த கட்டுரையில் வந்து அழகாக சொல்கிறாரு. ஜெனரல் வேவல் வந்து தொட்டிலிருந்தே போர் வீரன் அப்படிங்கிற மாதிரி அண்ணா அவர்கள் வந்து எழுதியிருக்காரு.
அவர் அடிக்கடி ரஷ்யாவில் போயெல்லாம் பயிற்சி பெற்றிருக்கார். அவர் மிகப்பெரிய இராணுவ ஜெனரல். ஆனால் அவருடைய ஆரம்ப காலத்தில் ரஷ்யாவில் போய் ரஷ்யாவோட போர் முறையெல்லாம் வந்து பயிற்சி பெற்றிருக்காரு. ஜெனரல் வேவல் வந்து இரண்டாம் உலகப் போரில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஜெனரல், நிறைய வெற்றிகளை வந்து பெற்றுக் கொடுத்துருக்காரு. இந்த ஜெனரல் வேவல் எப்படிப்பட்டவர்னு சொன்னால், அவர் சாதாரண வீரராக இருக்கும்போது ஒரு கோட்டையில் என்ன பண்ணியிருக்காங்க, பீரங்கியெல்லாம் மலை மேலேருந்து தள்ளி விட்டுருவாங்களாம். கீழே தள்ளி விட்டுட்டு செக் பண்ணுவாங்களாம் அது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு. அப்போ வந்து இவர் கேட்பாராம், ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு. நாம் போர் புரியறதா வந்து மலை மேலே, இங்கேருந்து அடிக்கடி பீரங்கி கீழே விலக வாய்ப்பு இருக்கும், இதெல்லாம் தாங்கியும் அந்த பீரங்கி வேலை செய்யணும், அப்படி நம்மளோட வடிவமைப்பு இருக்கணும், அதற்காகத்தான் அப்படி டெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி செய்வாங்களாம். அதே போல் ரைஃபிள் இருக்குல்ல, வீரர்கள் சுடும் துப்பாக்கி, அதையெல்லாம் வந்து 2 நாள் சேருக்குள்ளே போட்டு மூழ்கடிச்சிருவாங்களாம். அதுக்கப்புறம் எடுத்து சுட்டாலும் அது சுடணும் அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணுவாங்களாம் அவர் பயிற்சி பெற்ற காலத்தில். அதனால் இவரும் வந்து அந்த விஷயத்துலலாம் ரொம்ப உறுதியாக இருந்திருக்காரு. தரமான போர் கருவிகள், தளவாடங்கள் தயாரிக்க வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்தவர் அவர். இதையெல்லாம் வந்து அண்ணா சொல்கிறாரு. அவர் வந்து போர் அனுபவம் பெற்றவர் மட்டுமல்ல, அரசியல் அறிவும் அவருக்கு நிறைய இருக்குது. கட்டாயமாக அவருடைய நியமனம் வந்து இந்தியாவுக்கு இந்த போர் நேரத்தில் உதவி புரியும் அப்படின்னு அண்ணா வந்து எழுதியிருக்காரு. இத்தாலியை பற்றி சொல்லும்போது கரிபால்டி போன்ற போர் வீரர்களை தந்த நாடு, டான்டே போன்ற கவிஞனை தந்த நாடு, இந்த மாதிரி பாசிச முசோலின்ட்ட சிக்கி அந்த மக்கள் படாத பாடுபட்டனர். இனிமேல் அந்த மக்களுக்கு விடிவு காலம்தான், முசோலினி ஓடி ஒளிந்தான் அப்படிங்கிற மாதிரி அழகாக எழுதியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.